தமிழ் இலக்கியங்களில் செழுமைமிக்க பிள்ளைத்தமிழ் பாடப்பெற்ற பதிகள் வெகு சிலவே. அதில் அம்மைக்கும் பிள்ளைக்கும் ஒன்றாக பிள்ளைத்தமிழ் அருளப்பெற்றிருக்கிறது திருநெல்வேலி திருப்பதி. இந்த பதியிலே அம்மைக்கு அழகிய சொக்கநாத புலவர் அவர்கள் காந்திமதி அம்மை பிள்ளைத்தமிழ் என்று அருளியுள்ளார்கள். அதுபோன்றே இவ்வாலயத்தில் உரைகின்ற திருப்பணி ஆறுமுகநயினாரை குறித்து திருநெல்வேலி ஆறுமுகக் கடவுள் பிள்ளைத்தமிழ் என்று கோபாலசமுத்திரம் ச சண்முகதாச பிள்ளை அவர்கள் அற்புதமாக எழுதி அருளிய பிள்ளைத்தமிழில் வாரானை பருவ பாடல்.
திருச்சிற்றம்பலம். தலையில் கடிமாமலர் முடியேன், தயங்கு நுதலில் திலகமிடேன், தவசீலருக்கும் கருணை பொழிதரு கண்களுக்கு அஞ்சனமெழுதேன், மலைய முனிக்கும் பொருளுரைத்த வாயில் முலைப்பாலூட்டுகிலேன், வண்ணச் செவிக்கு குழைபோடேன், மார்பில் மணி மாளிகை புனையேன், விளைபற்றொளிர்பட்டொடுத்தரையில் மிளிரும் அரைஞான் பூட்டுகிலேன், விரைவுங்கழலில் சிலம்பணியேன், வீதி விளையாட்டையும் காட்டேன், மலைவில் புகழ் நெல்லையின் முருகா வருக வருக வருகவே, மறைநூல் வழுத்தும் பரம்பொருளே வருக வருக வருகவே. திருச்சிற்றம்பலம்.